ஆசான் வந்து செய்ய போகிறார். இன்னொரு ஒரு ஸ்டைலில் ஒரு வணக்கம் வந்து பாருங்கள். இப்போ இறை வணக்கம், இப்போ குரு வணக்கம், இப்போ அவர் சபை வணக்கம் ஆரம்பிச்சிட்டார். இது ஒரு வணக்க முறை, சரிங்களா? இந்த மாதிரி பல மாதிரி வணக்கங்கள் வந்து நம்ம வைக்கலாம். இப்போ மற்றொரு முறை வந்து பாருங்க, பண்ணணும். இப்போ பாருங்க, இப்போ மற்றொரு முறையை நம்ம வந்து காட்ட போகிறோம். இப்போ பாருங்க, இப்போ மற்றொரு முறையை நம்ம வந்து காட்ட போகிறோம். இப்போ நிற்கிறோம், இறை வணக்கம் பண்ணுறோம். அப்படியே தட்டி போயிட்டு குரு வணக்கம் பண்ணிட்டு பாடத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்படி நாம வணக்கம் வைக்கலாம். இப்போ மற்றொரு ஆசான் மற்றொரு முறையில் வந்து செய்வார். இப்படியும் இப்போ இறை வணக்கம், குரு வணக்கம், சபை வணக்கம், இந்த மாதிரி முறையிலையும் நாம கலைத்திறன் குரு வணக்கம் இதையும் நீங்கள் போட்டியில் வந்து செய்யலாம், தவறில்லை, சரிங்களா? சரி, நிற்கிறோம். இப்படி நாம வணக்கம் பயன்படும், சரிங்களா? சரி, அந்த வணக்கத்தை மட்டும் ஒரு வாட்டி சிம்பிளாக பண்ணிட்டு நாம் இதை வந்து முடிக்கணும். வணக்கம் வைக்கிறோம். இது இறை வணக்கம். தரையையும் கம்பையும் தொட்டு கும்பிட்டோம்னா இறை வணக்கம். இது குரு வணக்கம். இது சபை வணக்கம். இது மூணு தான் அதில் வந்து கேட்கப்பட்டது. தயார் நிலைக்கு வரோம். தட்டி போய் பாடத்தை நீங்கள் ஆரம்பிச்சு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சு. சரி, நல்லது, நன்றி. இது போக பல ஆசான்கள் வந்து நான் போடக்கூடிய காணொலியில் வந்து பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுடைய விஷயங்கள், உங்களுடைய வணக்க முறைகள், நீங்கள் சொல்ல அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த பெயர்கள், இதெல்லாம் வந்து கமெண்டில் போடலாம். இல்லை தனிப்பட்ட என்னோட நம்பருக்கு நீங்கள் வீடியோ அனுப்பலாம், சரிங்களா?
பாருங்க போட்டு.
நல்லது, நன்றி.